குறைவான இதய துடிப்பு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு என்ன ஆச்சு, என்ன சிகிச்சை அளிக்கப்படுகிறது? முதல்வர் மு க ஸ்டாலின் சமீபத்தில் அதிகாலை வழக்கம் போல் நடைபயிற்சிக்கு சென்றபோது திடீரென தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் வழக்கமான பரிசோதனைக்காகத்தான் மருத்துவமனையில் முதல்வர் அனுமதிக்கப்பட்டார் என கூறப்பட்டது. இதன் பின்பு அதிகாலை நடைபயிற்சி மேற்கொண்ட முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மருத்துவமனையின் சார்பில் அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் அவருக்கு சில பரிசோதனைகள் செய்ய வேண்டி இருப்பதாகவும் அவர் மூன்று நாட்கள் ஓய்வில் இருக்க வேண்டும் எனவும் மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதையடுத்து தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தேனாம்பேட்டை அப்போலோவுக்கு நேற்று காலையில் முதல்வர் ஸ்டாலின் அழைத்துச் செல்லப்பட்டார். மருத்துவ பரிசோதனைக்காக அவர் காரில் அமர்ந்து மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். பரிசோதனைகள் முடிந்த பிறகு மீண்டும் அவர் கிரீம்ஸ் சாலை அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். அங்கு மருத்துவர்களின் கண்காணிப்பில் முதல்வர் இருந்து வருகிறார். மேலும் மருத்துவமனையில் இருந்து கொண்டே அலுவலக பணிகளை முதல்வர் கண்காணித்து வருகிறார். இந்த நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு என்ன ஆச்சு, என்ன சிகிச்சை வழங்கப்படுகிறது என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வழக்கமான இதய துடிப்பை விட சற்று குறைவாக இருந்ததாகவும் உடனே மருத்துவர்கள் அதனை சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததை தொடர்ந்து இதய துடிப்பு சீராகிவிட்டது என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் இனிவரும் எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் முதல்வருக்கு வந்துவிடக்கூடாது என்பதால் தொடர்ந்து பல பரிசோதனைகளை மருத்துவர்கள் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் முதல்வருக்கு மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதா என்பது தொடங்கி பல உடல் சோதனைகள் முதல்வருக்கு மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இப்படி பல சோதனைகள் பரிசோதனை செய்வதற்காகவே சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் இருந்து தேனாம்பேட்டை மருத்துவமனைக்கு முதல்வர் அழைத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் முதல்வருக்கு இதய துடிப்பு அளவை சீராக வைத்திருப்பது தொடர்பாக மூத்த இதய சிகிச்சை வல்லுநர்களுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது முதல்வரின் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்த நிலையில் உடனே முதல்வர் டிஸ்சார்ஜ் ஆகிவிடலாமே என்று கேட்டதற்கு மூன்று நாட்கள் மருத்துவமனையில் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் முதல்வரை அறிவுறுத்தியதை தொடர்ந்து தற்போது மருத்துவமனையில் ஓய்வில் இருந்து வரும் முதல்வர் இந்த வாரம் இறுதி நாட்களில் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆவார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்னும் தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்கும் நிலையில் முதல்வர் உடல்நலம் கருதி தீவிர பிரச்சாரத்தை தவிர்த்து முக்கிய கூட்டங்களில் மட்டும் கலந்து கொள்வாரா, அல்லது வழக்கம் போல் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்வாரா, அல்லது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு முதல்வர் முக்கிய கூட்டங்களில் மட்டும் கலந்து கொள்வாரா என்பது குறித்து தகவல் விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது.